Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
amithsha அவர்களுடைய வருகை ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. amithsha அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்கின்ற பேரில் 8 தொகுதி தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சிரும், தென் மாநிலங்கள் பாதிக்கப்பட்டுரும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் சொன்னது உண்மை கிடையாது, ஒரு தொகுதி கூட பாதிக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு செய்தியை சொல்றாரு. ஆனா அவர் சொல்லும் போதே annamalai அவர்கள் குறுக்கிட்டு வீதாச்சார அடிப்படையில் மாற்றி அமைக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. amithsha அப்படி சொல்லியிருக்கிறத என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப இவங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுடைய வாக்குரிமையே பாதியா குறைய போகுது, நம்மளை நம்பி இந்தியா கிடையாதுங்கிற நிலைக்கு கொண்டு போறாங்கிற ஒரு விஷயத்த அது ஏற்படுத்தியிருக்கு. ஆனா amithsha அப்படிலாம் இல்லை அப்படின்னு ஒரு வரியில அவர் சொல்றாரு. தமிழ்நாட்டு மக்கள் எதை நம்புவாங்கன்னு பாக்குறீங்க?
நிச்சயமாக மக்கள் வந்து amithshaவை நம்ப மாட்டாங்க. அதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா வந்து amithsha இங்க வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க ஒரு சென்ற பல பயணங்கள் எடுத்து பாருங்க, amithsha இங்க வருவாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பண்ணுவாரு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அதை பத்தி நாம எல்லாம் பேசிக்கொண்டிருப்போம். அவர் தான் அஜெண்டா செட் பண்ணுவார். ஆனால் இந்த முறை என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா மு க stalin அஜெண்டா செட் பண்ணிட்டாரு. இவருக்கு வந்து சிலபஸ் இல்லாத கொஸ்டின் தான் இந்த டீலிமிட்டேஷன். இவர் என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா அந்த 3 லாங்குவேஜ் 2 லாங்குவேஜ் அந்த ஃபார்முலாவை பத்தி தான் இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மு க stalin என்ன செய்திருக்காரு முதல்வர், கம்ப்ளீட்டாக அதுவரை அதுக்கு amithsha வர்றதுக்கு முன்னத்த நாள் வரை அதைத்தான் ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா வந்து எடுத்துட்டு போனாங்க. amithsha சென்ற பிறகும் இன்றைக்கும் என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அவருடைய ட்வீட் பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை அந்த இஷ்யூ தான் அவர் வந்து இன்னைக்கு ட்வீட் கூட போட்டிருக்காரு. நாம் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், இந்த பாஷைகள் எல்லாம் அழிந்து விட்டது என்று போட்டிருக்காரு. அப்ப இவர் வர்றது கரெக்டாக அது ஒரு நாள் முன்னால் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த டீலிமிட்டேஷன் எடுத்து தூக்கி போடுறாரு. அப்போ கம்ப்ளீட்டாக அந்த அஜெண்டா செட்டிங் ரோல் என்பது இதுவரை பாஜக இருந்த ரோலு, amithsha ஆனாலும் சரி மோடி ஆனாலும் சரி, இந்த சென்னைக்கு வரும்போது இல்லை என்றால் தமிழகத்துக்கு வரும்போது அவர்கள் வந்து ஒரு அஜெண்டாவை செட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு அதுலதான் விவாதங்கள் எல்லாம் நடக்கும். அன்றைக்கு சாயங்காலம் பாத்தீங்கன்னா இந்த கோதி மீடியா நாய்டா சேனல்ஸ் எல்லாம் ஃபுல் ஃபுல் டிஸ்கஷன் இதுதான் ஓடிக்கொண்டிருக்கும். தமிழகத்திலிருந்து பாஜகவினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க, பாஜக அனுபாவி ஒருத்தர் இருப்பாரு, அப்புறம் நம்மள மாதிரி ஒருத்தர் வந்து கூப்பிடுவாங்க. ஆனா நம்ம சொன்னது ஒரு விஷயம் அவங்களுக்கு புரியாது. எப்படி annamalai வந்து கோயம்புத்தூர்ல ஜெயிக்கிறாரு என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டு நாயுடா சேனல்ஸ் கூறியதோ அதே மாதிரி உண்மைக்கு புறம்பான தகவல்களை வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து சொல்லி போவாங்க. அதுல டிஸ்கஷன் நடக்கும். அதுல வந்து தமிழ்நாடு தான் முழுக்க முழுக்க இதுக்கு காரணம், Tamil Nadu is at fault, DMK தான் இதுக்கு மோசக்காரர் என்று அவர்கள் வந்து அந்த சித்திரத்தை கொண்டு கம்ப்ளீட்டாக பதித்து விடுவார்கள். ஆனா நல்ல வேளை அவங்களை யாரும் பாக்குறது கிடையாது என்பது ஒரு உண்மை நிலை. லைவ் பார்த்தாலே தெரியும் எத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துலதான் மு க stalin என்ன பண்றாரு, ஒரு அஜெண்டா செட்டிங் ரோலுக்கு வந்து மாறுறாரு. இது முழுக்க முழுக்க தேவையான முக்கியமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். அதாவது amithsha வரும்போது இந்த மாதிரியான ஒரு குண்டை தூக்கி போட்டதுனால amithshaவே குழம்பி போயிட்டார் என்றுதான் பார்க்க வேண்டும். அவரை வந்து கரெக்ட் பண்ண வேண்டிய இடத்துல வந்து இன்னைக்கு வந்து annamalai வந்து நிற்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டும் என்று நான் அதான் எனக்கு அந்த ஸ்பீச்ல வந்து எனக்கு அதுதான் புரிஞ்சுது. குறையாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? மக்கள் தொகை அடிப்படையில் தான் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனாலதான் சென்சஸ் நடத்த வேண்டும் என்று கூறுகிறோம். அப்ப சென்சஸ் நடந்துவிட்டால் நிச்சயமாக அதனுடைய அடிப்படையில் தானே அடுத்த வரையறை வரப்போகிறது, டீலிமிட்டேஷன் வரப்போகிறது. அப்படி இருக்கும்போது இவர் சொல்றதுக்கே வந்து இவருக்கு அதற்கான ஒரு ரோல் இருக்கிறதா என்ற அந்த கேள்வி நிச்சயமா இருக்கிறது. இது வந்து நம்ம கேட்க வேண்டியது மத்திய அரசாங்கம் கிட்ட தான். அவர்கள் வந்து இதற்கு ஒரு கூட்டத்தை போட்டு நிச்சயமாக அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவர்கள் கூற வேண்டும், நிச்சயமாக கிடையாதுங்க, அப்படி பண்ண மாட்டேங்க. ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டிய விஷயம் கிடையாது. அது ஒரு பப்ளிக் நாலேஜுக்காக வேணா பேசலாம். அதற்கு நீங்க விவரிக்க வேண்டும், எதற்கா எப்படி நீங்க உங்களால் கூற முடிகிறது தமிழ்நாட்டில் இருக்கிற எண்ணங்கள் குறையாது என்று கூறும்போது, எம்பியினுடைய எண்ணங்கள் நம்பர்ஸ் குறையாது என்று கூறும்போது அதனுடைய பொருள் என்ன? அதாவது 848 பேர் இருக்கும்போது அதுலேயும் 40 பேர் தான், இல்லைன்னா 39 பேர் தான் தமிழ்நாட்டில் இருந்து இருப்பார்களா? அதைத்தான் நீங்க மீன் பண்றீங்களா, இல்ல ப்ரொபோஷனலா நீங்க மீன் பண்றீங்களா? 545 என்று வரும்போது இத்தனை நபர்கள், 848 நாள் 39 + X அந்த நம்பர் நாம கொடுத்துதான் ஆவோம் என்று அந்த வாக்குறுதி அவர்கள் கொடுக்கவில்லையே.
ஆமா ஆமா, 39ல இருந்து ஒரு சீட்டு குறையாதுன்னு பேசல, ஆனா குறையாது குறையாதுன்னு மட்டும் பேசுறாங்க.
அதுதான் பிரச்சனையா நான் பார்க்கிறேன். அதுதானே பிரச்சனையே. நீங்க வந்து குறையாது குறையாதுன்னு சொன்னா என்ன குறையாது? அப்போ வந்து யூபிக்கு கூடுமான்னு நீங்க சொல்ல வேண்டாமா? அப்ப யூபிக்கும் பீகாருக்கும் வந்து இப்ப பீகாரை பொறுத்தவரை ஏறத்தாழ டபுள் ஆகுது, 40ல இருந்து 79 சீட் ஆகுது என்று ஒரு கணக்கு சொல்கிறது. அப்கோர்ஸ் நாம் அதுக்கு முன்னால் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இது எல்லாம் வந்து சென்சஸ் அடிப்படையான விஷயமாக தான் இருக்கிறது. அதாவது சென்சஸ் வந்து 2021 நடக்க வேண்டிய சென்சஸ் இன்னும் நடக்கவில்லை. அதனால அந்த சென்சஸ் தான் முதல் கட்டமான ஒரு வேலையா இருக்கிறது. அதாவது டீலிமிட்டேஷனுக்கு முன்னால பண்ண வேண்டிய வேலைன்றது இந்த சென்சஸ் செய்ய வேண்டிய வேலை தான். அப்ப சென்சஸுக்கு பிறகுதான் இந்த ஒரு ஸ்டெப் எடுக்க முடியும். இது ஒரு பக்கம். அடுத்ததாக அரசியல் சாசன சட்ட பிரகாரம் இருக்கின்ற அந்த ஒரு நெருக்கடி. அந்த நெருக்கடி என்னன்னு பாத்தீங்கன்னா, வாஜ்பாய் அரசாங்கம் 2021 வந்து இந்த அந்த 82nd அமெண்ட்மெண்ட்டை வந்து 25 வருஷங்களுக்கு தான் தள்ளி வச்சிருக்கிறது. அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் வந்து மறுசீரமைப்பு என்ற அந்த விஷயத்தை வந்து 25 வருடங்களுக்கு தான் தள்ளி வச்சிருக்கிறது. அந்த 25 வருஷ கெடு என்பது, காலக்கெடு என்பது 2026 முடிவடைகிறது. அப்ப இந்த ரெண்டு முன்னுக்கு பின் முரணான ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. அதாவது 2026 ஒன்னோ நாம் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இன்னும் ஒரு 2 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ இது தள்ளி வைக்க வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவதாக இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் சென்சஸ் உடனடியாக நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இந்த அரசாங்கம் இருக்கிறது. அப்போ அந்த சென்சஸ் முடிந்த பிறகுதான் இது நடத்த முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது, நம்பர் 1. நம்பர் 2, இப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டும் இருக்கிறது. இது நிச்சயமாக மத்திய அரசாங்கம் எப்போ கவனிக்க வேண்டிய விஷயம், கவனிக்காம விட்டாங்க. ஏன்னா அவங்க ஃபுல்லா அரசியல் தான் இருக்காங்க. அதனால வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதே அவங்க வந்து கண்டுக்கவில்லை. மு க stalin அந்த ஒரு பிரச்சனையை எடுத்து அழகாக கையில் கொடுத்திருக்கிறார். அதற்காக விளக்கம் அவர்கள் தான் தர வேண்டும்.
ஏன்னா நேத்து அவர் மொழிபெயர்ப்பாளர் வந்து ஒரு சீட்டு கூட குறையாதுன்னு பேசும்போது annamalai குறுக்கிட்டு வீதாச்சார அடிப்படையில் அப்படின்னு அவரு தனியா மொழிபெயர்ப்பு பண்றாரு. amithsha அப்படி கிட்டு கிட்டு பாக்குறாரு. அவரு என்ன மொழி புரிஞ்சு பாக்குறாரா, ஏதோ தப்பா இருக்குன்னு பாக்குறாரான்னு தெரியல. அவர் வந்து வேகமா ஓடி வந்து annamalai வந்து சரி செய்யறாரு வீதாச்சார அடிப்படை. ஏன்னா நாளை பின்ன நாங்க அப்படி சொல்லிட்டோம்னு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் பண்றாங்க. ஸோ இந்த அரசியல் இது இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிலையில் இன்னொரு முக்கியமான விஷயம், வேலுமணியும் amithshaவும் சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி கண்டிப்பா பரபரப்பாயிருக்கு. கண்டிப்பா உங்க செய்திக்கு வந்திருக்கும். ஜக்கி விழால சந்திச்சாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏடிஎம்கேக்குள்ள இப்போ ஒரு ராஜ்யசபாக்கு ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு இது அவங்களுக்கு இயல்பா கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். கடந்த மாதிரி ரெண்டு கிடைக்காது, ஒரு இது கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு பாமக bjpயினுடைய தயவு தேவைங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஸோ இந்த நிலையில் amithsha வேலுமணி சந்திப்பு, அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி bjp எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறேன், கட்சியை காப்பாற்றிக்கணுங்கிற மாதிரி இருக்காருங்கிற ஒரு தகவல். இந்த நிலையில் வேலுமணி amithshaவை சந்தித்திருப்பது நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? bjp எதிர்ப்பில் எடப்பாடி இருக்காரா, இல்ல ராஜ்யசபாவுக்கு மட்டும் amithshaவோட கூட்டணியா? இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும்? அடுத்த கட்டம் அது எப்படி போகும்னு பாக்குறீங்க?
இல்ல, வேலுமணி வந்து ஒரு விஷயம் வந்து வேலுமணிக்கு புரிய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதாவது அதிமுக இல்லாமல் வேலுமணி கிடையாது. அது அவர் முதல் கட்டமாக புரிந்துக்க வேண்டும். அது வந்து எடப்பாடி இருக்கிற அதிமுகவோ இல்ல விஜயபாஸ்கர் இருக்கிற அதிமுகவோ தங்கமணி இருக்கிற அதிமுக அது ஒன்றும் பொருட்டே கிடையாது. இரட்டை இலை என்றால் இவர் கிடையாது, அவ்வளவுதான். அது முதல் கட்டமாக அவர் வந்து அவருக்கு புரிய வேண்டும். அது எடப்பாடி கூட உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அவரு கூட தான் உங்களால் பயணிக்க முடியும் என்று ஒரு முக்கியமான ஒரு அழுத்தம் இருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அது அதிமுக இருக்கிறது, தலைமையில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். ஒண்ணு. ரெண்டாவதாக இப்போ அந்த கோயம்புத்தூர் நடக்கின்ற ஒரு விழாவில் வந்து இவர் இருக்காமல் அங்க போகாம இருக்க முடியாது. அதாவது பாஜகவினுடைய கட்சி கூட்டத்துக்கு போகாம இருக்கலாம். ஆனால் ஒரு விழாவுக்கு வந்து நிச்சயமாக அது ஒரு கல்யாணமானாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு கோலாகலமானாலும் சரி, போகாம இருக்க முடியாது. அப்போ அந்த ஒரு அடிப்படையில் அவர் சென்றிருக்கலாம். ஆனால் amithshaவுக்கும் தங்கமணிக்கும் வேலுமணிக்கும் பெரிய தொடர்பு இருக்கிறது. அவர் வந்து அமைச்சராக இருந்த சமயத்திலேயே வந்து இவர்கள் ரெண்டு பேரும் வந்து மாதம் மாதம் போய் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் இருந்தார்கள். ஏதோ குடுக்கல் வாங்கல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். நமக்கு அதுல நிச்சயமாக ப்ரூஃப் இருக்காது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிச்சயமாக ப்ரூஃப் இருக்காது. நம்ம வந்து அந்த வட்டாரங்கள் சொல்ற தகவல் வச்சு தான் நாம் வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் பேச முடியும் என்று இருக்கிறது. அப்போ முன்னாடியே அவருக்கு தெரியும், பல வருட காலங்களாக தெரியும். amithshaவினுடைய கண்ணை திறந்தவர்கள் தமிழ்நாடை பொறுத்தவரை எந்த அளவுக்கு எங்கெல்லாம் என்னெல்லாம் சாத்திய கூறுகள் இருக்கிறது, காந்தி எங்கெல்லாம் இருந்து நாம் எடுக்க முடியும் என்றெல்லாம் அந்த அளவுக்கு amithshaவுக்கு தமிழகத்தை பொறுத்தவரை கற்றுக் கொடுத்த நபர்களாக இருக்கிறார்கள். அதன் பிறகுதான் amithsha என்ன ஒரு தகவல், குஜராத்திலிருந்து ஒரு தகவல் என்னன்னா, அதன் பிறகுதான் amithsha வந்து குஜராத்திலேயே இன்னும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சாராமா. அதாவது இந்த துறைகள், மின்சாரம், அதே மாதிரி லோக்கல் எலக்ட்ரிசிட்டி, இந்த துறைகள் வந்து அதன் பிறகுதான் இன்னும் கொஞ்சம் பூர்வமாக கவனிக்க ஆரம்பிச்சார் என்றெல்லாம் ஒரு கதை இருக்கிறது.
ம் ம்
அந்த கதை எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் அது ரெண்டு பேருக்கும் நிச்சயமாக இன்ட்ராக்ஷன் இருக்கிறது, கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது என்றுதான் நான் அறிகிறேன். அப்ப அந்த ஒரு அடிப்படையில் கூட அவர் வந்து சந்தித்திருக்கலாம்.
ம்
அதை தாண்டி ஒரு அரசியல் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஒரு சீட்டினுடைய பிரச்சனை இருக்கிறது. 4 பேர் வந்து இப்போ பாஜக நபர்கள் வந்து அசம்பிளியில் இருக்கிறார்கள்.
ம்
அவருடைய ஓட்டுகள் வந்து மிக மிக முக்கியமாக இருக்கின்ற ஒரு வாக்குகளாக தான் இருக்கிறது. அதை தாண்டி பாமகவினர் இருக்கிறார்கள், அதுவும் முக்கியமான ஒரு இதாக தான் இருக்கிறது. அப்போ பாமகவுக்கு கொடுக்க முடியுமா, இல்லை வந்து அதிமுகவுக்கு அடிஷனல் சீட் கொடுக்க முடியுமா, இதுதான் கேள்வியா இருக்கிறது. என்னை பொறுத்தவரை பாமக வந்து எந்த அளவுக்கு வந்து பாஜகவோடு விசுவாசமா இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து நிச்சயமாக அதிமுக விசுவாசமாக இருக்கவில்லை. அப்ப அன்புமணி ராமதாஸுக்கு என்ன செய்கிறார்கள்? அப்ப அன்பு ஏற்கனவே அவர் வந்து ராஜ்யசபாவில் இருக்கிறாரு. அவர் சொல்கின்ற அந்த விஷயத்தை இல்ல அவர் வந்து தன்னுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த ஒரு இஷ்யூ நிச்சயமாக நிலவில் இருக்கிறது. அது அந்த சீட் வந்து அதிமுகவுக்கு வந்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தளவு வந்து ஒரு பிரதான எதிர்கட்சி, அந்த பிரதான எதிர்கட்சிக்கு ஒரு பாஜக வந்து விட்டு கொடுக்கறதுல தவறு இல்லை. ஏனென்றால் ஒரு லாங் ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப் ரெண்டு கட்சிகளுக்கும் இருக்கிறது. இன்னைக்கு அந்த ஒரு தொடர்பு இல்லைன்னால் கூட நிச்சயமாக நாளைக்கு அந்த தொடர்பு ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. நான் 2026 தேர்தலை பற்றி கூறவில்லை, 2029 தேர்தலை பற்றி தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ம்
அப்ப நிச்சயமாக அந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை வந்து அந்த கீப்பிங் டைஸ் எலை என்ற அந்த அடிப்படையில் கூட அவர்கள் சந்திச்சுக்கலாம் என்று நான் கருதுகிறேன். பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. என்ன வேணா ஒரு பாசிபிலிட்டியா இருக்கு. வேலுமணிக்கு கூட ஒரு சீட் வேணா அவரே கேட்டிருக்கலாம். பட் ஒரு எம்பிஐ அவர் என்ன செய்ய போறான்ற அந்த நிலை இருக்கிறது.
ம்
இங்கே எவ்வளவோ பிசினஸ் இருக்கு, இதெல்லாம் பார்த்து நடத்த வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கும்போது அங்கு போய் உட்கார்ந்து என்ன பண்றாருன்னு பெருசாகவும் பண்ண முடியாது.
ம்
இப்ப என்னை பொறுத்தவரை வேணுமென்றால் அதிமுக தன்னுடைய நண்பர்களுக்காக கேட்டிருப்பார், இல்லை என்றால் பாமகவுக்கு கொடுக்காதீங்க என்ற ஒரு அடிப்படையில் வேணால் பேசியிருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
ம். வேலுமணிக்கே கூட கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு.
அது இருக்கு. பட் என்னை பொறுத்தவரை அவர் ஒன்றும் பெருசா டெல்லிக்கு போக வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அவருக்கு இருக்கிறதாக எனக்கு தெரியவில்லை. ஆனா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொடெக்ஷன், ஒரு எம்பி இல்லைன்னா எம்எல்ஏ இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு இது மட்டும் தான் அவருக்கு இருக்கிறது.
ம்.
ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிறார். அப்ப அதனால அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக அவருக்கு வரவில்லை.
ஆமா ஆமா.
ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கணும், அவ்வளவுதான். அது இருக்கிறார், ஏற்கனவே இங்கே இருக்கிறார், தமிழகத்துல இருக்கார். அப்ப தமிழகத்தை விட்டு ஓட்டு அவர் வந்து டெல்லிக்கு போய் உட்காருவார் என்று எனக்கு தோணவில்லை. அது இந்த ஒரு தருணத்தில், அது இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப குரூஷியலான டைம்.
நிச்சயமாக அதிமுகவுக்கு பிரைட் சான்சஸ் இருக்கு. 2026 வந்து ஒழுங்காக ஒரு கூட்டணி அமைத்தால் தாராளமாக அதிகாரத்துக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பாஜக தவிர இருக்கின்ற ஒரு கூட்டணியா இருந்தால். அப்ப அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு கிங் மேக்கர் ரோல் இல்லை என்றால் ஒரு பிஷப் மேக்கர் ரோல் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இந்த செஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்கிற ஒரு மனிதர் வந்து நிச்சயமாக டெல்லியில போய் உட்கார்ந்து தன்னுடைய டைம் வந்து வீணாக்க வேண்டும் என்று நிச்சயமாக நினைக்க மாட்டார். அப்ப அவருக்கு இல்லை என்று நான் கருதுகிறேன். அவருடைய அருகில் இருக்கின்ற யாராட்சிக்கும் இருக்க ஒரு கேட்டிருப்பார் என்ற அந்த ஒரு யூகம் தான் என்னால் கற்பிக்க முடிகிறது.
ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.